හොඳයි, දැන් අපි යන් ස්වර්ගයට දැන් ආයේ.
இப்போ நாங்க மீண்டும் பரலோகத்துக்கு போவோம்.
දැන් යේසුස් වහන්සේ බැටළු පැටවානෝ කසාද බැන්දානේ.
இப்ப ஆட்டுக்குட்டியானவர் திருமணம் முடித்தார் அல்லவா?
දැන් එයා මොනවද කරන්න ඕනේ?
இப்ப அவர் என்ன செய்ய வேண்டும்?
හිමීට එයාගේ යාළුවන්ට. කවුද යාළුවෝ?
இப்ப அவருடைய நண்பர்களுக்கு மெதுவாக போய்
ආදම් සිට යේසුස් වහන්සේ එනකන් හිටපු පරණ ගිවිසුම් ශුද්ධවන්තයින් විතරයි.
ஆதாம் முதல் இயேசு Christ வரும் வரையிலே பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்கள்
ඒගොල්ලන්වයි වැඩකාරයෝ.
அவர்களையும் ஆம், வேலைக்காரர்களையும்.
කවුද වැඩකාරයෝ?
யார் வேலைக்காரர்கள்?
දූතයන්.
தூதர்களையும்.
දේව දූතයන් දෙවියන් වහන්සේගේ සේවකයින්නේ.
இப்போ தேவதூதர்கள் தேவனுடைய வேலைக்காரர்கள் அல்லவா?
ඒගොල්ලන්ව විතරක් එක් කරගෙන
அவர்களை கூட்டிக் கொண்டு
යන්න ඕනේ සතෙක් අල්ලගෙන එන්න.
போக வேண்டும், ஒரு மிருகத்தை பிடித்துக் கொண்டு வர.
සතාව අල්ලලා ගැට ගහන්න ඕනේ.
மிருகத்தை பிடித்து கட்ட வேண்டும்.
දැන් එතකොට ගෑණි එන්නේ නැහැ. ගෑණි එන්නේ නැහැ නේද? හරිනේ?
மனுஷன் வர முடியாது, சரிதானே?
හොඳයි, දැන් යම් Bible යට අපි.
இப்ப வேதத்துக்கு போவோம்.
ඔන්න
இதோ
10ද ඉවර කරේ අපි. ඔව්. ඔන්න 11 වෙනි පදේ. හොඳේ 19 11.
19 11.
11. එවිට ස්වර්ගය ඇරී තිබෙනවා දුටිමි.
பின்பு பரலோகம் திறந்திருக்க கண்டேன்.
මනමාලයා මනමාලියට දන්නේ නැතුව හිමීට දොර අරිනවා.
மணவாளன் மணவாட்டிக்கு தெரியாமல் மெதுவாய் கதவை திறக்கிறார்.
හරිද මං කියපු කතාව මේ එනවද මෙතන?
நான் சொன்ன கதை இங்கே வருகிறா, செட் ஆகுதா? வருதா?
ස්වර්ගය ඇරී තිබේ.
பரலோகம் திறக்க கண்டேன்.
බලව සුදු අශ්වයෙක් සිටියේය.
அங்கே இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது.
විශ්වාසය සැබෑයයි කියනු ලැබූ තැනැන් වහන්සේ ඌ පිට වැඩහුන්සේක.
அதின் மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியமும் உள்ளவர் எண்ணப்பட்டவர்.
උන්වහන්සේ ධර්මිෂ්ඨකමෙන් විනිශ්චයත් යුද්ධයත් කරනසේක.
அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார்.
උන්වහන්සේගේ ඇස් ගිනි දැල්ලක්ය.
அவருடைய கண்கள் அக்கினி ஜுவாலையை போல் இருந்தன.
උන්වහන්සේගේ හිසේ බොහෝ මකුට තිබේ. වාව්.
அவருடைய சிரசின் மேல் அநேக கிரீடங்கள் இருந்தன.
ඇයි?
ஏன்?
උන්වහන්සේ රජවරුන්ගේ රජතුමානෝ.
அவர் ராஜாதி ராஜா.
හලෙලූයා කියන්න.
ஹல்லேலூயா சொல்லுங்க.
ආමෙන්. හරිද? එතකොට උන්වහන්සේම මිස අන් කිසිවෙක් නොදන්නා වූ නමක් උන්වහන්සේට එහි ලියා තිබේ.
அவருக்கே அன்றி வேறொருவருக்கும் தெரியாத ஒரு நாமமும் எழுதியிருந்தது.
තවද උන්වහන්සේ ලේ ඉසිනු ලැබූ වස්ත්‍රයක් පැළඳ සිටීසේක.
இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார்.
මොකක්ද ඒකේ තේරුම?
அதனுடைய அர்த்தம் என்ன?
තමන්ගේ භාර්යාව උන්වහන්සේ මිලදී ගත්තේ උන්වහන්සේගේ ලේ පූජා කරලා.
ஏனென்றால் அவருடைய மணவாட்டியை அவர் பெற்றுக்கொண்டது தன்னுடைய இரத்தத்தை கிரயமாக செலுத்தி.
ඒකේ සංකේතයක් තමයි මේක.
அதனுடைய ஒரு அடையாளமே இதுவாயிருக்கிறது.
උන්වහන්සේගේ නාමය දෙවියන් වහන්සේගේ වාක්‍යානෝයයි කියනු ලැබේ.
அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
තේරෙනවද? යොහන් 1:1 මොනවද කියන්නේ?
யோவான் 1:1 என்ன சொல்லுகிறது?
පටන් ගැන්මේදී වාක්‍යානෝ සිටීසේක.
ஆதியிலே வார்த்தை இருந்தது,
වාක්‍යානෝ දෙවියන් වහන්සේ සමග සිටීසේක.
அந்த வார்த்தை தேவனாயிருந்தது, தேவனிடத்தில் இருந்தது,
දේවනිடத்தில் இருந்தது. උන්වහන්සේ දෙවියන් වහන්සේ ව සිටීසේක.
அந்த வார்த்தை தேவனாயிருந்தார்.
එතකොට මෙතන ඒක මෙතන දාලා තියෙනවා ඒ යේසුස් වහන්සේ කියලා.
ஆகவே அந்த வார்த்தை இயேசு Christ என்று இந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறது.
ස්වර්ගයේ සිටින සේනාවෝ සුදු වූ පවිත්‍ර සිහින් වස්ත්‍ර හැඳ සුදු අශ්වයන් පිටින් උන්වහන්සේ පස්සේ ගියෝය.
பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள்.
දැන් කියන්න මේ සේනාව කවුද?
இப்பொழுது சொல்லுங்கள், இந்த சேனை யார்?
මනාලියද?
மணவாட்டியோ?
මනාලියට ආයේ සේනාව කියන්න ඕනේ නෑනේ.
மணவாட்டிக்கு சேனை என்று இனி சொல்ல முடியாது.
හලෝ තේරෙනවද?
ஹலோ, விளங்குகிறதா?
බොහෝ අය හිතනවා වරදවා.
அநேகர் தவறாக நினைக்கிறார்கள்.
යේසුස් වහන්සේ ප්‍රසිද්ධව දෙවැනි ඊමේ එනකොට
இயேசு Christ பகிரங்க வருகையில் அவர் வரும் பொழுது சபை வரும் என்று
සභාව එනවා කියලා. Bible ඒ හරියට කියවලා නැහැ.
Bible ஐ சரியாக அவர்கள் வாசிக்கவில்லை.
කියවුවත් හරියට තේරෙන්නේ නැහැ ඒගොල්ලන්ට.
வாசித்தாலும் அவர்களுக்கு சரியாக புரியவும் இல்லை.
අපි සේනාව නෙවෙයි.
நாங்கள் சேனை அல்ல.
උන්වහන්සේ Bible ඒ සේනාව කියලා කාටද දන්නවද කියලා තියෙන්නේ?
வேதாகமத்திலே தேவன் சேனை என்று யாரை முன்குறித்து சொல்லி இருக்கிறார்?
දේව දූතයින්ට කියලා තියෙනවා.
தேவதூதர்களை குறித்து சொல்லி இருக்கிறார்.
පරණ ගිවිසුම අයට කියලා තියෙනවා.
பழைய ஏற்பாட்டு மனிதர்களை குறித்து சொல்லி இருக்கிறார்.
අපිට කවදාවත් සේනාව කියලා කියලා නැහැ. හරිද?
எங்களை பார்த்து ஒரு நாளும் சேனை என்று அவர் சொல்லவில்லை.
සභාවට සේනාව කියලා කියලා නැහැ.
சபைக்கு சேனை என்று சொல்லவில்லை.
සභාවට කියලා තියෙනවා මනාලිය කියලා.
சபையை பார்த்து அவர் என்ன சொல்லி இருக்கிறார்? மணவாட்டி.
අපි සේනාව නෙවෙයි.
நாம் சேனைகள் அல்ல.
ඒ නිසා යුද්ධය උන්වහන්සේගේ.
ஆகவே யுத்தம் அவருடையது.
අපි ජයග්‍රාහිකයින්.
நாம் வெற்றியாளர்கள்.
අපි ජයග්‍රාහිකයින්ට වඩා ඉහළව සිටිනවා.
நாம் வெற்றியாளர்களை பார்க்கிலும் மேல்நிலையில் இருப்பவர்கள்.
එතකොට පාස්ටර් එපීස පොතේ කියලා තියෙන්නේ යුද ආයුධ පැළඳගෙන ඉන්න කියලා.
அப்போ பாஸ்டர் எபேசு நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யுத்த வர்க்க ஆயுதங்களை தரித்துக் கொண்டிருங்கள்.
ආත්මික සටනක් තියෙනවා අපිට.
நமக்கு ஆவிக்குரிய போராட்டம் உண்டு.
අපේ මාංශයට විරුද්ධව කරන සටන.
நம்முடைய மாம்சத்திற்கு விரோதமாய் செய்கிற யுத்தம்.
ලෞකිකත්වයට නැත්තම් ලෝකයට විරුද්ධව කරන සටන.
உலகத்திற்கு எதிராக, உலக ஆசாபாசங்களுக்கு எதிராக செய்கிற யுத்தம்,
යක්ෂයාට විරුද්ධව කරන සටන.
பிசாசிற்கு எதிராக செய்கின்ற யுத்தம்,
මේවා පෞද්ගලික සටන්.
இவை தனிப்பட்ட போராட்டம் அல்லது யுத்தம்.
මම මාව ආරක්ෂා කරගන්න කරන සටන්.
நான் என்னை பாதுகாத்துக் கொள்ள செய்கின்ற யுத்தம்.
සභාව සේනාව හැටියට ගිහිල්ලා ගහන්න හතුරෙක් නෑ අපිට.
சபை ஒரு சேனையாக போய் அடிப்பதற்கு ஒரு எதிரி இன்று நமக்கு இல்லை.
ලෝකයේ ඉන්න මිනිස්සු එක්ක ගහගන්න කියලාද කියලා තියෙන්නේ අපිට?
உலகத்தில் உள்ள மக்களோடு அடித்துக் கொள்ளும்படியாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதா?
ඒ අයට සුභාරංචිය දෙන්න කියලායි කියලා තියෙන්නේ.
அவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லும்படி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
යක්ෂයාට විරුද්ධව ගිහිල්ලා ගහගන්න කියලාද කියලා තියෙන්නේ?
பிசாசோடு போய் எதிர் அங்கே சண்டை பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதா?
Bible ේ කියලා තියෙනවා දෙවියන් වහන්සේට කීකරු වෙන්න,
வேதம் சொல்லி இருக்கிறது, தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள்,
යක්ෂයාට එරෙහිව සිට ගන්න කියලා කියලා තියෙන්නේ.
பிசாசிற்கு விரோதமாய் எதிர்த்து நில்லுங்கள்,
එතකොට ඔහු පලා යයි.
அப்பொழுது அவன் ஓடி போவான்.
ඒ ඕගොල්ලෝ යකාට බය වෙලා දුවන එක නවත්තලා
நீங்கள் பிசாசுக்கு பயந்து ஓடுவதை நிறுத்தி
මේ නැවතිලා ඌ දිහා බලන්න.
நின்று அவனை எதிர்த்து பாருங்கள்.
ඔය අපි බයිසිකලේ එලවගෙන යනකොට
நாம் சைக்கிள் ஓட்டி கொண்டு போகிற பொழுது
සමහර බල්ලෝ බලු පාට දාගෙන පස්සෙන් දුවගෙන එනවා දැකලා තියෙනවද?
சில நாய்கள் நாய்ப்பாட் போட்டு பின்னால துரத்தி கொண்டு வரும் தெரியுமா?
සමහරලාට එවුන් පන්නගෙන ඇවිල්ලා පිටිපස්සෙන් එක්කෙනා කකුලත් අල්ලන අවස්ථා තියෙනවා.
சில நாய்கள் துரத்தி கொண்டு வந்து ஓடுகிறவருடைய காலையும் பிடிக்கிறது உண்டு.
එතකොට ඒ බල්ලාට දෙන ට්‍රීට්මන්ට් එක මොනවද දන්නවද?
அப்ப அந்த நாய்க்கு கொடுக்கிற ட்ரீட்மெண்ட் என்ன?
වෙන මොනවත් නෙවෙයි.
வேறு ஒன்றுமல்ல.
ඊළඟ සැරේ බල්ලා ගාගෙන ඌ පල්ලගෙන එනකොට
அந்த நாய் திரும்ப அடுத்த முறை ஓடி வே, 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 வே ஓடி வரும் பொழுது
සංගල බයිසිකලේ නවත්තන්නකෝ.
சங் என்று சைக்கிள் நிப்பாட்டுங்க.
නිකන් මම වෙන දෙයකට මේ බුරාගෙන ආවේ වගේ ඌ නිකන් ඔයාව දැක්කේ නෑ වගේ ඌ බලු සීන් එකක් දානවා. දැකලා තියෙනවද ඒක?
பார்த்திருக்கிறீங்களா? அது ஓடி வந்து அப்படியே பிரேக் அடிச்சு நம்மளை காணாதது போல வேற ஏதோ பிரச்சனைக்கு வந்த மாதிரி அப்படியே போயிடும்.
අපිව යක්ෂයා පන්නන්නේ ඇයි දන්නවද?
நம்மை பிசாசு ஏன் துரத்துகிறது தெரியுமா?
අපි දුවනවනේ ඉන්න.
நாம ஓடுறனால.
Hallelujah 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 hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ඔය යේසුස් වහන්සේගේ නාමයෙන් යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මාව බේර ගන්න ස්වාමීනේ.
இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் என்னை காப்பாத்துங்க ஆண்டவரே.
එතකොට යකා බේ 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 කියලා බය කර කර එනවා.
அப்ப பிசாசு வே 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 அப்படி பயமுறுத்தும்.
එතකොට අපි බලන ගාගෙන දුවනවා අපි.
அப்ப நாம என்ன வே, வே, வேன்னு நாம ஓடுறது பின்னால.
Bible ේ කියලා තියෙනවා නැවතියා යකෝ.
Bible சொல்லுது, நில்லுடா,
යක්ෂයා දිහා බලලා හිටගන්නේ.
பிசாசை பார்த்து எதிர்த்து நில்லுங்கள்.
එතකොට
அவன் வே, வே, ஓ.
කියලා ඌ යයි යන්න. එහෙම ගහලා යයි යන්න.
அப்படி பாட்டை போட்டு போயிடுவான்.
අපිට සටනක් නෑ.
நமக்கு ஒரு யுத்தம் இல்லை.
සටන කරලා ජයගත්ත යේසුස් වහන්සේ.
யுத்தத்தை செய்து இயேசு வெற்றி பெற்றார்.
සාතාන්ගේ හිස පොඩි කරලා ඉවරයි.
சாத்தானுடைய தலை நசுக்கப்பட்டு விட்டது.
කුරුසියේදී අපිට ජයග්‍රහණය ලබා දීලා ඉවරයි.
சிலுவையிலே நமக்கு வெற்றி கொடுக்கப்பட்டு விட்டது.
දැන් අපි සේනාව නෙවෙයි.
இப்போ நாம சேனை அல்ல,
අපි මනාලිය.
நாங்க மனவாட்டி.
තේරුණාද?
அப்படித்தான் விளங்குதா?
මගේ දේශනාවක් තියෙනවානේ මතෙව් 25 අර කන්‍යාව 10 දෙනා ගැන.
என்னுடைய ஒரு பிரசங்கம் இருக்கிறது மத்தேயு அதிகாரத்தில், மத்தேயு 25 10 கன்னிகைகள் உவமை குறித்து.
ඒකේ මනාලියෝ හැටියට අපි කොහොමද ඉන්න ඕනේ කියලා ඔක්කොම කියලා ඉවරයි.
அதிலே மணவாட்டியாக நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்து விட்டேன்.
ඒක බලන්න එතකොට තේරෙයි කොහොමද මනාලියෝ හැටියට ඉන්නේ කියලා.
அதை தெரியாதவர் பார்க்காதே பாருங்கோ, புரியும்.
එතකොට මෙතන සේනාව කියන්නේ කවුද?
அப்போ இங்கே சேனை என்பது யார்?
සභාව නෙවෙයි.
சபை அல்ல.
පරණ ගිවිසුම් ශුද්ධවන්තයින්
பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள், அவர்களோடு கூடிய தேவதூதர் கூட்டமும்
සහ දේවදූතයින්. ඒගොල්ලෝ තමයි පිටිපස්සෙන් එන්නේ.
அவர்கள் தான் பின்னே வருகிறார்கள்.
ඔන්න 15 වෙනි පදය.
15வது வசனம்.
ජාතීන්ට පහර දෙන පිණිස උන්වහන්සේගේ මුඛයෙන් තියුණු කඩුවක් නික්මෙයි.
புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்படுகிறது.
කාව කපන්නද?
யார வெட்ட?
අර මෙගිඩෝ මිටියාවතේ පිටසක් ජීවීන්ට විරුද්ධව යුද්ධ කරන්න අන්තික්‍රිස්තුස් සේනාවක් තියන් ඉන්නවා නේද?
அந்த மெகிதோ பள்ளத்தாக்கிலே வேற்று கிரகவாசிகளோடு யுத்தம் பண்ண அந்த Christ இந்த சேனையை வைத்துக் கொண்டிருக்கல்லவா?
උන් දන්නේ නෑ.
அந்த கூட்டத்தோடு
උන් දන්නේ නෑ එන්නේ යේසුස් වහන්සේ කියලා.
அவர்களுக்கு தெரியாது வருவது இயேசு என்று.
උන්වහන්සේ ඇවිල්ලා උන් එක්ක යුද්ධ කර කර ඉන්නේ නෑ.
அவர் வந்து அவங்களோட சண்டை பிடிச்சு கொண்டிருக்க போவதில்லை.
කටෙන් වචනයක් කියනවා විතරෙන් ඔක්කොම මැරලා වැටෙනවා.
வாயில ஒரு வார்த்தை தான் சொல்லுவார், மடிந்து விழுவார்கள்.
උන්වහන්සේ යදණ්ඩකින් ඔවුන් ආණ්ඩු කරනසේක. උන්වහන්සේ සර්ව පරාක්‍රම දෙවියන් වහන්සේගේ කෝපයේ උදහස නැමැති මුද්‍රික පැස මඩිනසේක.
அவர்களை அரசாளுகிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மதுவுள்ள ஆலையை மிதிக்கிறார்.
උන්වහන්සේගේ වස්ත්‍රයෙහිද කලවයෙහිද රජවරුන්ගේ රජය ස්වාමිවරුන්ගේ ස්වාමීන් වහන්සේ යන නාමය ලියා තිබේ.
ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது.
තේරෙනවද දැන් සීන් එක?
இப்போ சீன் புரிகிறதா?
යේසුස් වහන්සේ එනවා.
இயேசு வருகிறார் வெண் குதிரையின் மேலே.
සුදු අශ්වයෙක් පිට. පිටිපස්සෙන් එනවා උන්වහන්සේගේ පරණ ගිවිසුම් යාළුවෝ ටික.
அவருடைய நண்பர்களாகிய பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் பின்னே வருகிறார்கள்.
දේවදූත සේනාව එනවා.
தேவதூதர் சேனை வருகிறது, உலகத்திற்கு வருகிறது.
ලෝකෙට එනවා. ඕක තමයි යේසුස් වහන්සේගේ ප්‍රසිද්ධ දෙවැනි ඊම.
அதுதான் இயேசு Christ வினுடைய இரண்டாவது பகிரங்க வருகை.
ඒ වෙලාවේ වලාකුළු රවුමට තියෙයි.
அந்த நேரத்திலே மேகம் வட்டமாயிருக்கும்.
කවුදෝ අයිනක ඉඳන් හොරනෑවක් පිඹී.
யாரோ பக்கத்தில் தூரத்திலிருந்து எக்காலம் ஊதுவான்.
එහෙම නෑ.
அப்படி இல்லை,
මුළු ලෝකෙම හොල්මන් වෙනවා.
உலகமே அதிர்ந்து போகும்.
උන්වහන්සේ එනකොට එන්නේ ගාම්භීර ශබ්දයකින්.
அவர் வரும் பொழுது கம்பீர சத்தத்தோடு ஆர்ப்பரிப்போடு வருவார்.
උන්වහන්සේ ඇවිල්ලා කියන්න ඕනේ නෑ මං ආවා කියලා.
அவர் வந்து சொல்ல தேவையில்லை, நான் வந்துட்டேன் என்று.
උන්වහන්සේ එනකොට හැම පුද්ගලෙක්ම දැනගන්නවා යේසුස් වහන්සේ ආවා කියලා.
அவர் வரும் பொழுது எல்லா மனிதர்களும் அறிந்து கொள்வார்கள் அவர் வருகிறார் என்று.
හැම දනක්ම උන්වහන්සේගේ ඉදිරියේ නැවෙන්න යනවා.
எல்லா முழங்கால்களும் அவருக்கு முன்னதாக முடங்கும்.
හැම මුඛයක්ම කියයි, ඕ ස්වාමීන් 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 කියලා කියයි.
எல்லா நாவுகளும் சொல்லும், ஓ கர்த்தர், ஓ கர்த்தர், ஓ கர்த்தர் என்று.
දැන් බලන්න 17 ඉඳලා කියවගෙන යන්නම් 21 දක්වා.
17 வரையில் தொடர்ந்து வாசிக்கிறேன்.
හරි. තවද සූර්යයා තුල දේවදූතයෙක් සිටිනවා දුටුමි. ඔහුද ආකාශ මධ්‍යයෙහි පියාසර කරන සියලු පක්ෂීන්ට මහත් හඬින් මොරගසා දෙවි රජුන්ගේ මස්ද, සේනාපතින්ගේ මස්ද, බලවත් මනුෂ්‍යයන්ගේ මස්ද, අශ්වයන් සහ උන් පිට හිඳිනවුන්ගේ මස්ද, දාස නිර්දාස ලොකු කුඩා සියලු මනුෂ්‍යයන්ගේ මස්ද කන පිණිස දෙවියන් වහන්සේගේ මහත් රාත්‍රී කෑමට ඇවිත් රැස් වේයයි කීවේය.
பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்க கண்டேன். அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறி இருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீனர், அடிமைகள், சிறியோர், பெரியோர் இவர்கள் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகா தேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டான்.
මොකද්ද? දෙවියන් වහන්සේ පක්ෂීන්ට පාටියක් දෙනවා.
என்ன? தேவன் பறவைகளுக்கு பட்சிகளுக்கு ஒரு பாட்டி போடுகிறார்.
මොනවාද වෙන්න යන්නේ?
என்ன செய்ய நடக்க போகிறது?
යේසුස් වහන්සේගේ දෙවැනි ඊමේදී
இயேசு Christ வினுடைய பகிரங்க இரண்டாம் வருகையிலே
මෙගිඩෝ මිටියාවතේ අන්තක්‍රිස්තුස් සහ ඔහුගේ සේනාව රජවරු ටික ඉන්නවා ගහන්න.
இப்பொழுது மெகிதே பள்ளத்தாக்கிலே அந்தி Christ வினுடைய சேனையும் அவரை எதிர்க்கும்படியாய் நிற்கிறார்கள்.
එතකොට එන යේසුස් වහන්සේ සහ උන්වහන්සේගේ සේනාව
அப்பொழுது வருகிற இயேசுவும் அவருடைய சேனைகளும்
ඔවුන් සමග යුද්ධයක් කරන්නේ නැහැ.
அவர்களோடு யுத்தம் செய்வதில்லை.
යුද්ධ කරන්න තරම් ඔවුන් ලොකුත් නෑ.
யுத்தம் பண்ணுகிற அளவுக்கு அவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர்கள்
උන්වහන්සේගේ මුඛයෙන් එක වාක්‍යයක් එන්නේ.
அவருடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை தான்.
මොකක්ද ඒ වාක්‍යය?
என்ன அந்த வார்த்தை?
කුරුසියේදී උන්වහන්සේ අන්තිමට කිව්වේ
சிலுவையிலே அவர் கடைசியாக சொன்னார்.
ඒක.
அதுதான்.
මොකද්ද උන්වහන්සේ කිව්වේ?
அவர் என்ன சொன்னார்?
ඉවරයි.
முடிந்தது, முடிந்தது, முடிந்தது.
ඉවරයි. ඉවරයි. උන්වහන්සේ කියයි ඉවරයි.
அவர் சொல்லுவார் முடிந்தது.
එතකොට
அப்பொழுது
ඒ කාලේ අර යුදෙව්වන්ව දෙවියන් වහන්සේ කොහෙදෝ ගිහිල්ලා ආරක්ෂා කරගෙන ඉන්නව නේද?
அந்த காலகட்டத்தில் யூதர்களை தேவன் ஏதோ ஒரு மறைவிடத்தில் வைத்து பாதுகாக்கிறார் அல்லவா?
ඒගොල්ලෝ හැර
அவர்களை தவிர
ඒ වගේම 6 6 6 ගන්න නැතුව මේ අවුරුදු දෙවෙනි අවුරුදු තුනමාර ෂේප් එකේ හැංගි හැංගි ඉන්නව නේද?
அதுபோல 6 6 6 இலக்கத்தை நெற்றின் கையில பெறாமல் ஏதோ ஒரு விதத்திலே தப்பித்து பாதுகாப்பு ஒரு இடத்திலே இருக்கிறார்கள் அல்லவா, ஒளிந்து மறைந்து.
ඒ අයත් හැර
அவர்களையும் தவிர
අනිත් සියලුම මිනිස්සුන්
மற்ற எல்லா மனிதர்களையும்,
මෙගිඩෝ මිටියාවතේ හිටපු සේනාව විතරක් නෙවෙයි,
மெகிதோன் பள்ளத்தாக்கிலே இருந்த சேனைகள் மாத்திரமல்ல,
මුළු ලෝකෙම ඉන්න මිනිස්සු
முழு உலகத்திலேயும் இருக்கிற மனிதர்கள்
ඉන්න තැන්වල මැරිලා වැටෙනවා.
இருக்கின்ற இடங்களிலே மரித்து விழுவார்கள், மரித்து விழுவார்கள்.
මැරිලා වැටෙනවා. වැටිලා මැරෙන්නේ නෑ.
விழுந்து மரிப்பதில்லை.
මොකද යුද්ධ කරන මනුස්සයා තමයි වැටිලා මැරෙන්නේ.
யுத்தம் பண்ணுகிறவன் தான் விழுந்து மடிவான்.
හැබැයි මුන් මැරිලයි වැටෙන්නේ.
ஆனால் இவர்களோ மரித்து விழுவார்கள்.
එතකොට දේවදූතයා පක්ෂීන්ට කියනවා,
அப்பொழுது தேவதூதர்கள் பட்சிகளை பார்த்து பறவைகளை பார்த்து சொல்லுவார்,
වරෙන් උඹලාට මේ වගේ chance එකක් ආයෙ හම්බෙන්නේ නෑ.
வாருங்கள், இதை போல சந்தர்ப்பம் இனி கிடைக்காது.
ෆ්‍රෙෂ් නියම මිනි මස් දෙන්නම්.
ஃப்ரெஷ் திறமையான மனித மாம்சம் தருகிறேன்.
සාමාන්‍යයෙන් ඔය එක එක දුප්පත් රටවල් වල මැරෙන මිනිස්සු බඩගින්නේ අර මේ මැරුණාම ඔය පක්ෂීන් ගිහිල්ලා කනවා. ඒ මලමිනි.
சில பஞ்சம் இருக்கிற வறட்சியான தேசங்களிலே மனிதர்கள் சாகின்ற இடங்களில் சில மிருகங்கள் பட்சிகள் அவைகளை உண்கிறது. அவர்களை
එතකොට ඒ මිනිස්සුන් බලපුවම පව් ඒ මිනිස්සු ඔක්කොම නිකන් කණ්ඩ නැතුව බොන්න නැතුව කෙට්ටු වෙලා ඇටකටු පේන්නේ ඒ වගේනේ මැරෙන්නේ.
அந்த மனிதர்களை பார்க்க பரிதாபமாயிருக்கும். அவர்கள் மெலிந்து அங்கே குறுகி போய் மிகவும் பரிதாபமான நிலையில தான் அவர் மரித்திருப்பார்கள்.
දැන් සීන් එක වෙනයි.
இங்கே சீன் வித்தியாசம்.
රජවරු හැම එකමනේ ඉන්නේ.
எல்லா ராஜாக்களும் தானே வருகிறார்கள்.
ඇඟේ වන තිබ්බට ඇඟ තියෙනවනේ.
உன் கொடிய புண்கள் இருந்ததற்கு என்ன, அங்கே உடம்பு இருக்குத்தானே.
පක්ෂීන්ට කියනවා හැබැයි ඇවිල්ලා කාපන් රජවරුත් මැරලා ඉන්නවා අනිත් ඒවාත් මැරලා ඉන්නවා. Full party, all world bird party.
பறவைகளை பார்த்து வாருங்கள் ராஜாக்கள் எல்லாருடைய மாம்சம் இருக்கிறது, முழு உலகத்திற்கும் பறவைகளுக்குரிய பாட்டி வந்து அடித்து புசியுங்கள்.
අශ්වයා පිට වැඩහුන් තැනැන් වහන්සේටත් උන්වහන්සේගේ සේනාවටත් විරුද්ධව යුද්ධ කිරීමට මෘගයාද පොළවේ රජවරුද ඔවුන්ගේ සේනාවන්ද රැස්ව සිටිනවා දුටිමි.
19 වසනම්.
பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவர்களுடைய சேனைகளும் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவரோடும் அவருடைய சேனையோடும் யுத்தம் பண்ணும்படிக்கு கூடி வர கண்டேன்.
එකල මෘගයාද ඌ ඉදිරියෙහි ඒ හාස්කම් කර උගේ සලකුණ ලැබුවන් සහ උගේ රූපයට නමස්කාර කළවුන් රැවටුවා වූ බොරු අනාගත වක්තෘද අල්ලනු ලැබුවෝය.
அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசியும் கூட பிடிக்கப்பட்டான்.
මනමාලයා මෘගයාව ඇල්ලුවා.
மணவாளன் மிருகத்தை பிடித்தான்.
හලෝ, කවුද මේ මෘගයා?
யார் இந்த மிருகம்?
අර අන්තික්‍රිස්තුස්ගේ මෘගයා.
அந்தி Christ வினுடைய மிருகம்.
ඒ කියන්නේ හැම යුදෙව් මනමාලයෙක්ම එක එක සත්තුන් අල්ලලා ගේන්න ඇති.
ஒவ்வொரு யூத மணவாளன் ஒவ்வொரு விதமான மிருகங்களை பிடித்து வந்திருப்பான்.
ගජේන්ද්‍රන් කියන යුදෙව්වා පූසෙක්ව ගෙනල්ලා.
கஜேந்திரன் யூதன் ஒரு பூனையை கொண்டு வந்து விட்டான்.
පස්සේ තාත්තා කාර අයිනට කතා කරලා කියලා තියෙනවා.
பிறகு அப்பா பக்கத்துல கூப்பிட்டு சொன்னார்,
පුතේ පූසා හරියන්නේ නැහැ.
மகனே பூனை சரி வராது.
පස්සේ හැම එකම උඹට පූස් ගජා පූස් ගජා කියයි.
அதுக்கு பிறகு பூஸ் கஜா பூஸ் கஜான்னு எல்லாரும் சொல்லுவார்கள்.
ඒ නිසා ගිල්ල මුවෙක්වත් අල්ලගෙන වරන් මුව ආසයි නේද?
ஆகவே போய் சொல்லுவா, முயலையாவது பிடித்து வா.
ඉතින් සමහර හයිෆයි යුදෙව්වෝ ඉන්නේ.
சில ஐப்ப யூதர்கள் இருக்கிறார்கள் அல்லவா,
සිංහයෝ අල්ලගෙන ගේන්න ඇති.
அவர்கள் சிங்கம் பிடித்து வந்திருப்பார்கள்.
අපේ යේසුස් වහන්සේ කවුද දන්නවද?
நம்முடைய இயேசு யார்?
මිනිස්සෙක් වූ යේසුස් වහන්සේ.
மனிதனாகிய இயேசு Christ.
උන්වහන්සේ යුදෙව්වෙක්.
அவர் யூதா.
යුදා ගෝත්‍රයේ සිංහයානෝ.
அவர் யூதாவின் கோத்திரத்தின் ராஜசிங்கம்.
රජවරුන්ගේ රජතුමා.
அவர் ராஜாதி ராஜா,
ස්වාමිවරුන්ගේ ස්වාමිතුමා.
கர்த்தாதி கர்த்தர்.
උන්වහන්සේ නිකන් ලෝකල් සිංහයෙන් අල්ලන්නේ
அவர் சும்மா சிங்கத்தை எல்லாம் லோக்கல் சிங்கம் பிடிப்பதில்லை.
මේ ලෝකය මවන ලද්ද දා පටන් අද වෙනකන් මේ ලෝකය විනාශ කරන්න අධිෂ්ඨානය කරගත් ඒ මෘගයාව අල්ලනවා.
இந்த உலகம் உண்டாக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரையிலே இந்த உலகத்தை பாழாக்கி நாசப்படுத்துகிற அந்த மிருகத்தையே அவர் பிடிப்பார்.
මෘගයාව විතරක් අල්ලන්නේ නෑ.
மிருகத்தை மாத்திரம் பிடிப்பதில்லை,
ඌව ඉස්සරහට දාපු ප්‍රොපේතවරයාවත් අල්ලනවා.
அவர்களை முன்னே போட்ட கள்ள தீர்க்கதரிசியை பிடிப்பார், சாத்தானை பிடிப்பார்.
සාතන්වත් අල්ලනවා. එකල මෘගයාද ඌ ඉදිරියේ ඒ හාස්කම් කර උගේ සලකුණ ලැබුවන් සහ උගේ රූපයට නමස්කාර කරලවුන් රැවටුවා වූ බොරු අනාගත වක්තෘද අල්ලනු ලැබුවෝය.
அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின கள்ளத்தீர்க்கதரிசியும் கூட பிடிக்கப்பட்டான்.
ඔවුන් දෙදෙනාම ගෙන්දගමෙන් දැවෙන ගිනි විලට පානා පිටින් හෙළනු ලැබුවෝය.
இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே உயிரோடு தள்ளப்பட்டார்கள்.
අනික් අය අශ්වයා පිට වැඩහුන් තැනැන් වහන්සේගේ කඩුවෙන්, එනම් උන්වහන්සේගේ මුඛයෙන් නික්මුණු කඩුවෙන් මරනු ලැබුවෝය. ඔවුන්ගේ මාංශ වලින් සියලු පක්ෂියු තෘප්තියට පැමුණුනෝය.
மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். மற்றவர்களுடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன.
20ට යන්. තවද පාතාලයේ යතුරුද අතේ මහත් දම්වැලක්ද ඇතුව දේවදූතෙක් ස්වර්ගයෙන් බැස එනවා දුටිමි.
20ஆம் அதிகாரத்துக்கு போவோம். ஒரு தூதன் பாதாளத்தின் திறவுகோலையும் பெரிய சங்கிலியையும் தன் கையிலே பிடித்துக் கொண்டு வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன்.
ඔහු යක්ෂයාද සාතන්ද වූ පුරාණ සර්පයා වන ඒ මහා සර්පයා අල්ලා අවුරුදු දහසකට බැන්දේය.
பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து.
මිත්‍රවරුනි, තේරෙනවද කතාව?
அன்பானவர்களே, சிநேகிதர்களே, இந்த கதை புரிகிறதா?
අන්තික්‍රිස්තුස්ලා තුන්දෙනෙක්නේ.
அந்தி Christ க்கள் 3 பேர் அல்லவா?
පළවෙනියා කවුද?
முதலாவது யார்?
සර්පයා.
சர்ப்பம்.
එයා තමයි සාතන්.
அவன் தான் சாத்தான்.
හරිනේ?
சரிதானே?
දෙවෙනියා කවුද?
இரண்டாவது யார்?
අර ප්‍රොපේතවරයා, හාස්කම් කරපු එක.
அந்த கள்ள தீர்க்கதரிசி.
තුන්වෙනියා කවුද?
மூன்றாவது யார்?
ඒ මුර්ගයා.
அந்த மிருகம்.
පළවෙනියා කවුද?
முதலாவது யார்?
දේශපාලන අන්තික්‍රිස්තුස් නැමැති සර්පයා.
அரசியல் ரீதியான அந்தி Christ.
දෙවෙනියා කවුද?
இரண்டாவது யார்?
ආගමික අන්තික්‍රිස්තුස් නැමැති පූජකවරයා.
மத ரீதியான அந்தி Christ வாகிய ஒரு பூஜகன், ஆசாரியன்.
ආසාරියන්. තුන්වෙනියා කවුද?
மூன்றாவது யார்?
ආර්ථික අන්තික්‍රිස්තුස් නැමැති මුර්ගයා.
பொருளாதார ரீதியான அந்தி Christ வாகிய மிருகம்.
දෙවෙනියාවයි තුන්වෙනියාවයි අල්ලලා ගිනි විලේ දානවා.
இரண்டாவதை மூன்றாவதானவனை பிடித்து நித்திய அக்கினியிலே போடப்படுவார்.
ලොක්කව අවුරුදු 1000කට ගැට ගහනවා.
அந்த பெரியவனை என்ன செய்வார்? 1000 வருடம் கட்டி வைப்பார்.
මොකටද අවුරුදු 1000කට බඳින්නේ?
ஏன் 1000 வருடம் கட்டி வைக்கின்றார்கள்?
ඒ අවුරුදු 1000 මේ පොළොවේ මොනවද වෙන්නේ?
அந்த 1000 வருடம் இந்த பூமியில என்ன நடக்கும்?
ඒවා පස්සේ බලමු අපි.
அதை பின்பு பார்ப்போம்.
මං ඒවා ඔක්කොම කියලා දෙන්නම්.
அதையெல்லாம் நான் பின்பு சொல்லித் தருகிறேன்.
හැබැයි දැන් ඔබව මම ගෙනාවේ කොතනටද දන්නවද?
இப்பொழுது உங்களை நான் எந்த இடத்திற்கு கொண்டு வந்தேன் தெரியுமா?
උන්වහන්සේ කසාද බැඳලා
அவர் திருமணம் முடித்து
උන්වහන්සේගේ භාර්යාව වෙනුවෙන්
அவருடைய மனைவிக்காக
භාර්යාව ස්වර්ගේ තියලා
அவருடைய மனைவியை பரலோகத்திலே வைத்துவிட்டு
පරණ ගිවිසුම් ශුද්ධවතුන් සමග
பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களோடு கூட
දේවදූත සේනාව සමග
தேவதூத சேனையோடு கூட
මේ පොළොවට එනවා.
இந்த பூமிக்கு வருவார்.
ඒක තමයි යේසුස් වහන්සේගේ දෙවැනි පැමිණීම.
அதுதான் இயேசு Christ வினுடைய இரண்டாம் வருகை.